உங்களுடன் நான் என்ற நிகழ்ச்சிக்காக ஈரோடு மாவட்டத்திற்கு சென்ற தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்துடன் பொதுமக்கள், தொண்டர்கள் உள்ளிட்ட பல்லாயிரக்கணக்கானோர் ஆர்வமுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். பொது வாழ்வில் ஈடுபடுவதற்கு முன்னரே ஏழை எளியவருக்கு வாரி கொடுத்த வள்ளலாக விளங்கிய தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் பொது வாழ்வில் ஈடுபட்ட பின்னர் அதனை பல மடங்கு அதிகப்படுத்தி உதவி வருகிறார். தன்னலம் பாராமல் மக்களின் நலனே தமது நலன் என்று கருதி எப்போதும் அவர்களை நோக்கி சிந்தித்துக் கொண்டிருக்கும் கேப்டன் மக்களுக்காக மக்கள் பணி திட்டத்தின் மூலம் ஆண்டுதோறும் ஏழை எளிய மக்களுக்கு கோடிக்கணக்கான பணத்தை வாரி வழங்கி அவர்களின் கண்ணீரை துடைத்து வருகிறார். இதன் ஒரு பகுதியாக உங்களுடன் நான் என்ற திட்டத்தையும் அவர் செயல்படுத்தி வருகிறார். தொண்டர்களை ஊக்குவிக்கும் வகையில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் கடைநிலை தொண்டர்களையும் பொதுமக்களையும் நேரில் சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்து வருகிறார். இதனையொட்டி நேற்று தருமபுரி மாவட்டத்திற்கு வருகை புரிந்த கேப்டனை தொண்டர்கள் மட்டுமின்றி பொதுமக்களும் உற்சாகமாக வரவேற்றனர். இந்நிலையில் ஈரோடு தெற்கு மாவட்டம், வடக்கு மாவட்டம் கவுந்தம்பாடியில் உள்ள தனியார் மண்டபத்தில் உங்களுடன் நான் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்காக மண்டபத்திற்கு வந்த கேப்டன் விஜயகாந்தை தொண்டர்களும் பொதுமக்களும் ஆரவாரத்துடனும் உற்சாகத்துடனும் வரவேற்றனர்.
கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா, கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. உண்மை ஜெயிக்குமடா, ஏழைக்கு நன்மை கிடைக்குமடா, கேப்டன் முதல்வர் என்றால் மக்கள் ஆட்சி நடக்குமடா, கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்கு.
இதனைத் தொடர்ந்து அங்கு திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் கேப்டனுடன் ஆர்வமுடனும் மகிழ்ச்சியுடனும் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். கேப்டனின் வருகையையொட்டி அவரை வாழ்த்தியும் வரவேற்றும் பல்வேறு இடங்களில் பிளக்ஸ் போர்டுகள் வைத்து தேமுதிக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் அமர்க்களப்படுத்தியிருந்தனர். இதனால் ஈரோடு மாவட்டம் விழாக்கோலம் பூண்டிருந்தது.